இது நல்லது. This is good. அது கெட்டது. That is bad. என்னுடன் வா. Come with me. எனக்கு இது தேவை. I need this. தயவு செய்து உட்காருங்கள். Please sit down. அங்கே போகாதே. Don't go there. நான் சொல்வதைக் கேள். Listen to me. ஒரு நிமிடம் காத்திரு. Wait a minute. அதை பாதுகாப்பாக வை. Keep it safe. உன் கைகளை கழுவு. Wash your hands. இந்த புத்தகத்தை வாசி. Read this book. அவன் வருகிறான். He is coming. அவள் தூங்குகிறாள். She is sleeping. மழை பெய்து கொண்டிருக்கிறது. It is raining. நீ சரியாக இருக்கிறாய். You are right. அவனுடன் போ. Go with him. எனக்காக காத்திரு. Wait for me. என்னை பார். Look at me. இதை எடு. Take this one. கதவை திற. Open the door. ஜன்னலை மூடு. Close the window. உன் பெயரை எழுது. Write your name. உன் நண்பனை கூப்பிடு. Call your friend. உன் அம்மாவுக்கு உதவு. Help your mother. தாமதிக்காதே. Don't be late. உன் உணவை சாப்பிடு. Eat your food. கொஞ்சம் தண்ணீர் குடி. Drink some water. சாலையை பார். Watch the road. உன் வேலையை பார். Mind your work. அவளுடன் உட்கார். Sit with her. இது நல்லது. This is good. அது கெட்டது. That is bad. என்னுடன் வா. Come with me. எனக்கு இது தேவை. I need this. தயவு செய்து உட்காருங்கள். Please sit down. அங்கே போகாதே. Don't go there. நான் சொல்வதைக் கேள். Listen to me. ஒரு நிமிடம் காத்திரு. Wait a minute. அதை பாதுகாப்பாக வை. Keep it safe. உன் கைகளை கழுவு. Wash your hands. இந்த புத்தகத்தை வாசி. Read this book. அவன் வருகிறான். He is coming. அவள் தூங்குகிறாள். She is sleeping. மழை பெய்து கொண்டிருக்கிறது. It is raining. நீ சரியாக இருக்கிறாய். You are right. அவனுடன் போ. Go with him. எனக்காக காத்திரு. Wait for me. என்னை பார். Look at me. இதை எடு. Take this one. கதவை திற. Open the door. ஜன்னலை மூடு. Close the window.
உன் பெயரை எழுது. Write your name. உன் நண்பனை கூப்பிடு. Call your friend. உன் அம்மாவுக்கு உதவு. Help your mother. தாமதிக்காதே. Don't be late. உன் உணவை சாப்பிடு. Eat your food. கொஞ்சம் தண்ணீர் குடி. Drink some water. சாலையை பார். Watch the road. உன் வேலையை பார். Mind your work. அவளுடன் உட்கார். Sit with her.